எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது நிஜமாக உங்கள் ஸ்டூடெண்ட் தான் தைக்கிறாங்களா, இல்லை ஏதாவது ரொம்ப வருஷமாக தைக்கிற டெய்லர்கிட்ட கொடுத்து நீங்கள் காட்டுறீங்களா, இந்த டவுட் வந்து இருக்கலாம். ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் அப்படி. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் வினீதா. எங்கேருந்து வரீங்கடா?
Yes ma'am. Tiruchengode ma'am.
திருச்செங்கோட்டிலேருந்து தினம் வந்துட்டு போறீங்க. எவ்வளோ hours travel?
Two hours ma'am.
Two hours travel பண்ணி. பட் இவங்களோட ப்ளவுஸ் பார்த்து உண்மையிலேயே நானே ரொம்ப அசந்து தான் போயிட்டேன். அவ்வளோ அழகாக தைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செம்மையா இருக்குடா, ரொம்ப நல்லா தைச்சிருக்கீங்க.
Thank you ma'am.
அவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் நெட்டில் அதில் கேதரிங்கு ஸ்லீவ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நிறைய பிளவுஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு அழகான ஒரு பேட்ச் ஒர்க், ஒரு ஃப்ளாரல் டிசைனில் அதுக்குள்ளேயும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு ஸ்லீவ்ல வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்குல்ல பட்டன் வச்சு. இது வந்து ஒரு நல்ல cotton Kalamkari material, close collar neck, back சைடில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு ஹோல் வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து எதுக்கு ரெண்டு காலர் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க? பிரின்ஸ் கட்டா இது?
Prince கட்டாங்க ma'am.
But காலர்ல டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆக்சுவலாக half collar, full collar.
ஓ, காலர்ல வந்து இது வந்து ஃபுல் காலர், ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணியிருந்தது ஹாஃப் காலர் இல்லையா? ஸோ அதுலேயும் பேக் சைடு ஒரு ஹோல், ஸ்லீவ் வந்து நல்லா எல்போ வரைக்கும் பஃப் ஸ்லீவ், அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் கட் வச்சிருக்காங்க. இது செம்மையா இருக்கு. ஒரே கலர் தான், வேற கான்ட்ராஸ்டா எதுவுமே யூஸ் பண்ணல. பட் ஒரே கலர்ல நல்லா அந்த ஃப்ரில் நல்லா பார்க்கறதுக்கு வந்து கேதரிங் கேதரிங்காக நடுவில் வந்து தனியாக பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ப்ரூச்லாம் வருதுல்ல அந்த மாதிரி. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே லேஸ் யூஸ் பண்ணிட்டு இதோட ஸ்லீவ் டிசைன் அவ்வளோ அழகா இருக்கு. அந்த கேதரிங்ல உள்ள வந்து பீடு கொடுத்து ரொம்ப நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே எங்களோட ஸ்டூடெண்ட் வினிதா வந்து ஸ்டிச் பண்ணது. இப்போ சொல்லுங்க எங்கள் ஸ்டூடெண்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு. ஸோ ரொம்ப நல்லா தைச்சிருக்கீங்கடா. இவங்களோட Page நான் கொலாப் பண்ணுறேன்.
Thank you ma'am.
ஸோ நீங்கள் தாராளமாக நம்பி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்கலாம். ஏன்னா அவங்களோட ஃபினிஷிங் அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்கள் அவங்க கிட்ட போய் மெசேஜ் பண்ணலாம், நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ நல்ல கஸ்டமருக்கும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. All the best.
Okay ma'am. Thank you ma'am.
Thank you.